விதிவெல்லும் மதிகொடுக்கும் வேந்தனவன் அகத்தியன் சபையில் நள்ளிரவு ஓர் இரவு அது சிவ இரவு சுவடுதனை துவங்கிட்ட அற்புத பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு எழில்கதிரவன் தன் கதிர்தனை உலகோர்க்கு பரவவிடும் அற்புத நல்வேளை அகத்திய சபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். ஒவ்வொரு நிகழ்வு நிச்சய நிதர்சன நிகழ்வாய் நடந்தேறும் சபைதனில் காலங்கள் உருண்டோடும் அற்புத வேளைதனில் அதனோடு சபை தன்னோடு உருண்டோடும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் நிகழ்காலம் யாவும் எதிர்காலம் யாவும் நல்நிலையாய் நடைபெறும் என்று அச்சீடர்களுக்கு யாம் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நவநிலை தனிலிருந்து அதன் சஞ்சார நிலைகளிலிருந்து ஆட்கொள்ளா நிலைதனில் சபையாட்கொள்ளும் சீடர்கள் யாவரும் அந்நிலைக்குள்ளிருந்து வெளிவந்து ஒரு நிலை பெருநிலை அது ஞான நிலை பெறும் அந்நிலை நோக்கிச் செல்வர் என்ற அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். இனியதொரு அருள்வேளை அற்புத நற்காலை வேளை அருளாற்றல் கொண்ட சபைதனில் துவங்குகின்றது அற்புத சுவடு. ஐயனவன் இரவது வந்தமர்வோர்க்கு நற்காலங்கள் தன் தளமதில் அமர்ந்து உற்று நோக்குவோர்க்கு அதே அற்புத ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் இடம் இதுவென்று அவ்வையாம் உரைக்கின்றோம். காண்போர் கேட்போர் யுகநலம் விரும்புவோர் யாவருக்கும் அச்சிவ இரவின் அற்புத ஆற்றல் அருள் இரவாய் சென்றடையும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருள்நிலை பரவும் இவ்வேளைதனில் ஆற்றலோடு பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.